கோவையில் தென்னிந்திய அட்டைப்பட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் இரண்டாவது பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு நடைபெற்றது கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் சிக்மா என்று அழைக்கக்கூடிய தென்னிந்திய அட்டைப்பட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் இரண்டாவது பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு கோவை மாவட்ட தலைவர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் எஃப்சிபிஎம் போர்டு மெம்பர் கே பி சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அட்டைப்பெட்டி உற்பத்தியில் அதிநவீன தொழில்நுட்பம் சார்ந்த மெஷின்களை பயன்படுத்துதல் மற்றும் எவ்வாறு சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் மேலும் மாநிலத் தலைவர் பிரபா மஞ்சுநாத் மாநில செயலாளர் ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி மற்றும் அட்டைப்பெட்டி உற்பத்தி சார்பாகவும் சிறப்புரையாற்றினார்கள் இதுகுறித்து மாவட்ட தலைவர் சிவக்குமார் கூறுகையில் சிக்மா பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு தற்போது நடைபெறுகின்றது இதில் அட்டை பெட்டி உற்பத்தியில் புதிய அதிநவீன இயந்திரங்களை பயன்படுத்தி நாம் எவ்வாறு உற்பத்தி செய்வது மற்றும் புதிய சந்தைப்படுத்துதல் குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டன மேலும் குறைந்த விலையில் தரமான அட்டை பெட்டிகள் தயாரித்து வழங்க வேண்டும் மற்றும் சமீப காலமாக கிராஃப்ட் காகிதங்கள் விலை ஏற்றத்துடன் காணப்படுகிறது அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்த ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது என்றார் இக்கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் வணக்கம் தென்னிந்திய அட்டைப்பட்டு உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஆர் சிவகுமார் பேசணுங்க வந்து கோயம்புத்தூர் நவங்கிய பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள ப்ளூ எங்களது சிறப்பு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த சிறப்பு கூட்டமானது செமினாருடன் நடைபெற்றிருக்குது இதுக்கு ஒரு இருநூத்தி எழுபத்தி மூணு பேர் கலந்துக்கிறாங்க இன்னைக்கு இன்னைக்கு எதுக்காக நியூ மாடர்ன் டெவலப்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி அதுபோக மெஷினரி டெவலப்மெண்ட் அதுபோக வந்து குறைந்த விலையில் அட்டை பெட்டி தரமான அட்டைப்பட்டி தயாரிப்பது எப்படி என்று இது உண்டான இதெல்லாம் நடைபெற்று இருக்குதுங்க இதுக்கு எல்லா மெம்பர் கலந்துக்கிறாங்க இதுக்கு எங்க எப்சிபிஎம்லருந்து டெல்லியிலேருந்து கேபி சிங்கன்னு வந்து அது கலந்துரையாடல் நடத்துறாரு அதுபோக போக இருந்து வந்து பிரசிடென்ட் எல்லாம் வந்து அங்கிருந்து நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த கூட்டத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கே பி சிங் வந்துருக்காருங்க ஏற்றுமதி மோட்டார் பாக்ஸ் பனியன் கம்பெனியினுடைய பனியன் உற்பத்திக்கு பழங்கள் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி நிறைய இதுக்கு அட்டைப்பட்டி தேவைப்படுது இது நிறைய வால்யூமா நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் மொத்தம் ஒரு அறுநூறு மெம்பர் நம்ம வந்து இன்னைக்கு கருத்தரங்க நடைபெற்று சைனால இருந்து இம்போர்ட்டட் மெஷினரி எல்லாம் கொஞ்சம் குறைந்த விலையில் நல்ல தரமான அட்டப்பட்டியை கொடுப்பது என்பது பற்றிய கருத்தரங்கு இந்த ஓட்டல்ல இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது முக்கியமான தீர்மானம் வந்து என்னங்கன்னா நாம வந்து இன்னும் குவாலிட்டி கொஞ்சம் டெவலப் பண்ணி மெஷினரி டெவலப் பண்ணி ஆளுகளை கம்மி பண்ணி விலை குறைவாகவும் தரமாகவும் அட்டைப்பெட்டி கொடுக்கறதுக்குண்டான முயற்சிகளை நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் இது போக பேப்பர் ப்ளேஸ் எல்லாம் ரெண்டு மூணு டைம் ஏறி இருக்குதுங்க இதையும் கருத்தில் கொண்டு நாங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட விலைக்கு நிர்ணயம் செய்யலாம் சொல்லி இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கிறத முடிவு பண்ணிருக்கோம் இப்போ வந்து நவீன முறைக்காகங்க இந்த பேப்பர் கன்செப்ஷன் கம்மியா கன்செப்ஷன்ல அதிகமான ப்ரொடக்ஷன் இருக்கிறது அது போக வந்து மிஷினரிஸ் எல்லாம் இந்தியன் மிஷினரி விட சைனா மிஷினரி போடும்போது ஆட்கள் குறைப்பு தரம் நல்ல குவாலிட்டியான அட்டைப்பெட்டிகள் கொடுக்கறது இதுக்குண்டான இதுகளை பார்த்து இன்னைக்கு கருத்தரை